அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் அனைவருக்கும் பயனுள்ள தகவலை காண்போம். 9 நவகிரக திசைகளிலும் வஞ்சனை இல்லாமல் கொடுப்பவர் யார்? இந்த ஒரு கிரகத்திற்கு மட்டும் இவருக்கு நிகர் இவரே. எல்லா திசைகளிலும் இவர் வஞ்சனை இல்லாமல் எல்லோருக்குமே அள்ளி அள்ளி கொடுப்பார். ராசி கட்டங்கள் 12 இருக்கிறது. மேசம் முதல் மீனம் வரை செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன், குரு, சனி இவர்களுக்கு வீடு உண்டு. ராகு கேதுவுக்கு வீடு கிடையாது. இவர்கள் நிழல் கிரகங்கள். சூரியன் முதல் கேது வரை 9 நவகிரக திசைகள் உண்டு. 27 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த 27 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறார்களோ அந்த நட்சத்திர அதிபதி சந்திரனாக இருக்கலாம், சூரியனாக இருக்கலாம், புதனாக இருக்கலாம், சனியாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம், செவ்வாயாக இருக்கலாம், கேதுவாக இருக்கலாம், ராகுவாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த திசையிலிருந்து தொடங்கும். அதன் அடிப்படையில் எல்லா திசையிலுமே வஞ்சனை இல்லாமல் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் இந்த ஒரு கிரகம் மட்டும்தான். 9 நவகிரகங்களில் உலக உயிர் ஜீவராசிகளுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் உடல் வலு, உடலில் சக்தியை கொடுக்கக்கூடியவர். மனிதனாக பிறந்தாலும் சரி, மற்ற உயிர் ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, பிறந்தது முதல் இறக்கும் வரை ஒவ்வொரு வருடமாக வயது கூடிக்கொண்டே போகும். எல்லா நாளுமே உடலில் தெம்பு இருக்காது. அதனால் செவ்வாய் பகவான் உடலில் வலுவை கொடுக்கக்கூடியவர். என்னுடைய உடலில் நல்லா வலுவாக இருக்குது அப்படின்னு மற்றவர்களை அடித்து பிடுங்கக்கூடாது, மற்றவர்கள் சொத்துக்களை அபகரிக்கக்கூடாது. செவ்வாய் பலம் பெற்றவர் குறைஞ்சது ஒரு 10 வருஷம் அல்லது ஒரு 5 வருஷம்தான் மற்றவர்கள் சொத்துக்களை அடித்து பிடுங்கி கொண்டிருப்பார். இதெல்லாம் கண்கூடாக நிறைய பேரை பார்த்தாச்சு. மற்றவர்களை அடித்து பிடுங்கக்கூடியவர்கள் குறைஞ்சது ஒரு 10 ஆண்டுகளுக்குள் இருக்குமிடம் தெரியாமல் போயிடுவாங்க. ஆனால் செவ்வாய் பகவான் உடலில் சக்தி. செவ்வாய் பகவானுடைய திறன் இல்லைன்னா சோங்கி போய் மூளையில் கம்முன்னு உக்காந்துக்க வேண்டியதான். செவ்வாய் கண்டிப்பாக எல்லோருக்குமே பலமாக இருக்க வேண்டும். எனக்கு உடல் பலமாக இருக்கிறது அப்படின்ட்டு யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் அடித்து பிடுங்கக்கூடாது. இதை முதல்ல எல்லா மனிதர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். சூரிய திசை, சூரிய புத்தி. இந்த சூரிய திசையோ சூரிய புத்தியோ ஒருவருக்கு நடக்கிறதென்றால் கண்டிப்பாக அரசு வேலையில் இருந்தால் உயர் பதவி, கூடுதல் சம்பளம். மற்றவர்கள் எல்லோரும் நம்மளை ஐயா ஐயான்னு மற்றவர்கள் நமக்கு பணிவாக இருப்பார்கள். அப்படி அரசு வேலையில் இல்லாமல் நாம் தனியாக இருந்தால் இந்த சூரிய திசையில் சூரிய புத்தியில் பெரும்பாலும் அரசு தண்டனை பெறக்கூடிய, கோர்ட்டு கேஸு காவல் நிலையம் செல்லக்கூடிய சூழ்நிலையை இந்த சூரிய திசை சூரிய புத்தியில் ஏற்படுத்திவிடும். சந்திர திசை சந்திர புத்தியில் பெரும்பாலும் உணவு சார்ந்து மற்ற உயிரினங்களை பராமரிப்பது, அன்பு பாசம் காட்டுவது, மனதில் எப்போதும் ஏதாவது ஒரு குழப்பங்களை கொடுத்து கொண்டே இருப்பது இந்த சந்திர திசையில் சந்திர புத்தியில் ஏற்படுத்திவிடும். சூரியனோ சந்திரனோ எல்லோருக்குமே மனம் போல அள்ளி கொடுத்து விட மாட்டார்கள். அதே மாதிரி தான் செவ்வாய் எல்லோருக்குமே அள்ளி அள்ளி கொடுக்க மாட்டார்கள். புதன் சுய புத்திக்காரகன், எல்லோருக்குமே சுய அறிவை கொடுக்கக்கூடியவர், சுய புத்தியை கொடுக்கக்கூடியவர் புதன். புதன் பலம் பெற்றவர் 3 டிகிரி 4 டிகிரி உயர்கல்வி படிக்கிறார்கள். ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போய் உயர் அதிகாரிகள் சொல்லக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். 9 நவகிரகங்களில் முதல் சுப கிரகம் குரு. இந்த குரு வயதிற்கு தகுந்தாற்போல் பார்த்து பார்த்து கொடுக்கக்கூடியவர் குரு. 5 வயதிற்கு இப்படி, 20 வயதிற்கு அப்படி, 25 வயதிற்கு இப்படி, அவரவர் தேவைகளுக்கு என்னவோ தேவைக்கு தகுந்தாற்போல் கொடுக்கக்கூடியவர் குரு. 9 நவகிரகங்களில் முதல் சுபகிரகம். தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர். இந்த குரு பகவான் எல்லோருக்குமே அளவு கடந்து அள்ளி கொடுக்க மாட்டார். அவரவர் எண்ணம் போல் அவரவர் உழைப்புக்கு தகுந்தாற்போல் பொன் பொருள் பணம் அள்ளி கொடுக்கக்கூடியவர். சுக்கிர பகவான் சூரிய திசையாக இருந்தாலும் சரி, கேது திசையாக இருந்தாலும் சரி, சந்திர திசையாக இருந்தாலும் சரி, புதன் திசையாக இருந்தாலும் சரி, சனி திசையாக இருந்தாலும் சரி, ராகு திசையாக இருந்தாலும் சரி, 9 நவகிரக திசைகளில் சுக்கிர புத்தி வரும்போது ஒரு மனிதனுக்கு சுக தேவைகளை கொடுக்கக்கூடியவர், பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர், ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். நல்ல வண்டி, நல்ல வீடு, வசதி வாய்ப்புகளை செய்து கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். 9 நவகிரக திசைகளில் 9 நவகிரக புத்திகளில் இந்த சுக்கிர பகவானுக்கு நிகர் மற்ற எந்த கிரகமும் கிடையாது. சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனே தான். ஒரு மனிதன் கோடான கோடி பணம் சம்பாதித்தாலும், பூமி நிலம் எத்தனை ஏக்கர் நிலம் சம்பாதித்தாலும் ஒரு மனிதன் 3 வேளை தான் சாப்பிட முடியும். நாவார ருசித்து சாப்பிடுவது தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் நிலையானது. யாரும் பணத்தை கொண்டு போக முடியாது, நிலத்தை தூக்கிட்டு போக முடியாது. இறந்த பிறகு யாரும் எதையும் கொண்டு செல்ல முடியாது. இந்த சுக்கிர பகவான் சுக தேவையை கொடுக்கக்கூடியவர். ஒருவர் ரசித்து ருசித்து அவருடைய மனதிற்கு தகுந்த மாதிரி ரசனையை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். 9 நவகிரக திசைகளில் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனே தான். சுக்கிர பகவான் தான் வஞ்சனை இல்லாமல் எல்லோருக்குமே ஆண் பெண் சுகங்களை கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் இவர் சூரிய சந்திரனுக்கு பகை, செவ்வாய்க்கு பகை. கடுமையாக உழைக்க விட்டு காசு இல்லாமல் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு வறுமையில் நோயில் பொழப்பே வழி இல்லாமல் திண்டாடக்கூடிய நிலையை ஓடக்கூடியவர் சனி பகவான். முன்ஜென்ம செய்த கர்ம பாவங்களை அனுபவித்தே சாவுடா அப்படின்னு அதிக கஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்ற சோதிட பழமொழி உண்டு. 9 நவகிரகங்களிலே சனி கொடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் உயிர் மட்டும்தான் போகாது, மித்தது எல்லாமே ஒரு மனிதனிடமிருந்து எல்லாமே போயிடும். சனி பகவானாலும் 9 நவகிரக திசைகளில் புத்தி வந்தாலும் சரி திசை வந்தாலும் சரி அதிக அலைச்சலும் டென்ஷனும் தான் ஏற்படும். ராகு கேது அவரவர் சுய ஜாதகத்தில் இந்த ராகு கேது முன் ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியம் செய்தார்களோ அதற்கு தகுந்த மாதிரி திசா புத்திகளில் பலன் வழங்கக்கூடியவர்கள். பெரும்பாலும் கேது திசை கேது புத்திகள் ஞானத்தை கொடுப்பார், நிறைய கோயில்களும் செல்ல வைப்பார். யாருமே கண்டுபிடிக்க முடியாத, யாருமே யூகிக்க முடியாத சில விஷயங்களை ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் கேது. ராகு பகவான் சிற்றின்பத்தையும் பேரின்பத்தையும் கொடுத்து பேராசை பெருநஷ்டத்தில் ஒரு மனிதனாய் நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து நிறுத்தக்கூடியவர் ராகு. நடுத்தெருவில் குடிசையில் இருக்கக்கூடியவராய் 3 மாடி 4 மாடி வீடு கட்டி பெரும் பணக்காரராக்குவதும் ராகு தான். 9 நவகிரகங்களின் திசைகளில் வஞ்சனை இல்லாமல் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். எல்லோருக்குமே எந்த திசை நடந்தாலும் சரி, உங்களுக்கு சுக்கிர புத்தி நடந்தால் உங்களுடைய சுக தேவைகள் பூர்த்தியாகும். 3 வேளை நல்ல சாப்பாடு கிடைக்கும், நல்ல உறக்கம் வரும். சுக்கிர புத்தி சுகபோக வாழ்க்கையை 9 நவகிரக திசைகளில் வஞ்சனை இல்லாமல் அள்ளி கொடுப்பவர் சுக்கிரன் ஒருவரே. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.